Hello friends, welcome to Avrn Amutha channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நார்த்தங்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்றப்ப நமக்கு வந்து பசியை தூண்டும். நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நார்த்தங்காயை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ நார்த்தங்காயை கட் பண்ணிடலாம். நார்த்தங்காயை கட் பண்ணுறப்ப இந்த மாதிரி விதைகள் இருந்ததுன்னா விதைகளை எடுத்துடலாம். தோல் இருந்ததுன்னா தோலையை எடுத்துடலாம். சாறை வந்து நம்ம வந்து இந்த நார்த்தங்காய் கூடயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இருக்கிற எல்லா நார்த்தங்காயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஊறுகாய் அப்படின்னாலே உப்பு அதிகமாக சேர்க்கணும். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுணும். ஊறுகாய்க்கு வந்து அஞ்சு நாள் ஊற வைக்கணும். காலையிலையும் நைட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஊற வச்சுக்கோங்க. தோல் இந்த மாதிரி வெந்துருச்சு. எனக்கு ஃபைவ் டேஸ் ஆச்சு, வெ வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊறுகாய்க்கு வந்து தாளித்து கொட்டிடலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நான் வந்து நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சி வச்ச பவுடரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் காய வச்சிடலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு எண்ணெய் ஆறுனதுக்கப்புறமா இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஊறுகாய்க்கு பொதுவாக எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும், ஃப ஃபங்கை ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஊறுகாய்க்கு மேலேயே எண்ணெய் மிதக்குது. இந்த அளவு இருந்தால் தான் வந்து ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த ஊறுகாயை வந்து டெய்லியும் ஒரு ஒன் ஹவராவதும் நல்லா வெயிலில் வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெயிலில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாது. இந்த ஊறுகாயை ஒரு ஜார்லேயோ அல்லது கண்ணாடி பாட்டிலையோ போட்டு வச்சுக்கலாம். நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.